பாமக இளைஞரணி தலைவராக தமிழ்குமரனை மீண்டும் நியமித்து தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஷாம் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பாமகவினுடைய நிறுவனருக்கும் தலைவருக்கும் மோதல் ஏற்பட்டு வரக்கூடிய சூழல்ல தற்போது மீண்டும் இளைஞரணி சங்க தலைவராக தமிழ்குமரனை நியமித்து ராமதாஸ் தற்போது அடுத்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது? அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகிறது சார்?
பாமகவை பொறுத்தவரையில் தந்தைக்கும் மகனுக்கு இடையிலான பிரச்சனை தீர்ந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. ஒன்று. இரண்டாவது, சி வி சண்முகத்தின் சமாதான பேச்சுவார்த்தை கூட எடுபடவில்லையோ என்கிற எண்ணமும் இருக்கிறது. ஏனென்றால் கரூர் சம்பவங்களிலே முதலமைச்சரின் நிலைப்பாடு எதுவோ அது சரியான நிலைப்பாடு என்கிற ரீதியிலே டாக்டர் அவர்கள் பேசுகிறார்கள். எனவே அப்படி பார்க்கும்போது டாக்டரை பொறுத்தவரையில் அவர் இந்த சண்டையை விடுவதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் வந்து அன்புமணியோட சமரசம் என்கிற பேச்சுக்கு இடமில்லை. அவர் மீண்டும் அவரது சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவார். ஆக பாமக ஓட்டு வங்கி என்பது பிளவுபடுகிறது. இது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தேர்தல் நேரத்தில் பின்னடைவாகத்தான் முடியும்.
திரு ஷாம், தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கைகளை ஏற்குமா? ஏன்னா ஏற்கனவே வந்து ராமதாஸ் அன்புமணி தரப்புல சொல்லப்படுறது, தேர்தல் ஆணையம் தரப்புல நான் தான் தலைவராக பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவராக இருக்கிறேன், இது ஏற்கப்படாது என்று கூறி வர நிலையில இந்த ராமதாஸ் அவர்களுடைய நடவடிக்கை எவ்வாறு ஏற்கப்படும் திரு ஷாம்?
பொதுவாக தேர்தல் ஆணையம் டெல்லி என்ன சொல்கிறதோ அதன்படிதான் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பெரிசாஸ்திரி காலத்திலிருந்து இதைத்தான் பார்த்து வருகிறோம். எனவே டாக்டர் அவர்களுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கு வழி இல்லை, அது நன்றாகவே தெரிகிறது. ஆனால் டாக்டர் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை தாண்டி அவருக்கு இருக்கிற அந்த வன்னிய இனத்தின் ஆதரவைத்தான் பெரிதாக நினைப்பார். பாமக என்பது வன்னியர் சங்கம். வன்னியர் சங்கம் இன்றைய தேதிக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களின் பின்னணியில் தான் இருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களைத்தான் அவர்கள் ஆதரிப்பார்கள். அவருக்கு எதிராக எத்தனை பெர்சனல் குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் அது எடுபடாது. காரணம், அவர் நடத்திய பல போராட்டங்கள், அவரைத்தான் அவர்கள் போராளியாக பார்ப்பார்கள். ராமதாஸ் அவர்கள் சொன்னால் வன்னியர்கள் மத்தியில் வேத வாக்கு. அன்புமணி இதுதான் உண்மையிலே அது சமுதாயத்தின் நிலைப்பாடு. எனவே ஓட்டு வங்கியை மட்டும் குறிவைத்துத்தான் டாக்டர் அவர்கள் பணியாற்றுவார்கள். மற்றபடி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை அல்லது தேர்தல் ஆணையம் எடுக்கப் போகிற முடிவுகளை அவர் பெரிதாக மதிக்க மாட்டார் என்பதுதான் என் கருத்து.
இணைப்பிலிருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஷாம்.